சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், இபிஎஸ்க்கு எதிராக தனி அணியை உருவாக்கும் பாஜக, நால்வருடன் இணையும் அதிமுக மிக முக்கிய புள்ளி. பீகாரை தொடர்ந்து தமிழக சட்டமன்றத்தில் தனி அடியை எடுத்து வைத்துள்ளது பாஜக. பீகாரில் பெற்ற மாபெரும் வெற்றியை தமிழகத்திலும் பெறும் என பாஜகவினர் கூறி வருகின்றனர். இதற்காக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. பாஜக தமிழகத்தில் காலூன்ற வேண்டுமென்றால் அதற்கு அதிமுகவில் உள்ள மிக முக்கிய தலைவர்கள் அனைவரும் தேவை. ஆனால் பாஜகவின் எதிர்பார்ப்பு வீணாகிவிட்டது. அதிமுகவிலிருந்து எடப்பாடியால் வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் நால்வர் அணியாக திரண்டு அதிமுக தலைமைக்கு எதிராக நிற்பது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி நால்வர் அணி உருவாக பாஜக தான் காரணம் என்றும் பலர் கூறி வருகிறார்கள். அந்த வகையில் தான் அனைவரும் ஒன்றிணைந்தால் கண்டிப்பாக இந்த முறை தமிழகத்தை வெற்றி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இதனை உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்ததுதான் புதுச்சேரி முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கரின் பதவி விலகல். இவரின் சில தினங்களுக்கு முன்பு கட்சி பணியை தொடர முடியாத காரணத்தால் அடிப்படை உறுப்பினர் போன்ற எல்லா பொறுப்புகளுக்கும் விலகுவதாக அதிமுக தலைமைக்கு கடிதம் எழுதினார். இதன் பின்னர் இவர் எந்த கட்சியிலும் இணைய மாட்டார் என்று பலரும் கூறி வந்த சமயத்தில் தற்போது அவர் பாஜக இணையப் போவதாக தகவல் கிடைத்துள்ளது. பாஜகவில் இணைந்த சில தினங்களில் இவர் நால்வர் அணியுடன் இணைந்து இபிஎஸ் எதிராக செயல்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜகவின் இந்த முயற்சி இபிஎஸ்ஐ மேலும் கடுப்பேற்றி இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.